ஒரு ஜென்ரேஷன்ல எப்பவுமே எதுக்கு எடுத்தாலும் வந்து ஜாதகம் பார்க்கறது இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து முற்போக்காயிட்டோம், ஸ்டைல் ஆயிட்டோம்னு பார்க்கறத நிறுத்துனாங்க. இப்போ மறுபடியும் மக்களுக்கு நாட்டம் அதிகமாகுதே, அதை பத்தி உங்க கருத்து?
இவ்வளவு படிப்பு படித்து இருந்துகிட்ருக்கிறோம், இவ்வளவு திறமையாக இருந்துகிட்ருக்கிறோம், இவ்வளவு முயற்சி இருந்துகிட்டு இருக்குது, இருந்தாலும் நம்ம நினைக்கிறத வந்து ஓரளவு கூட நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை ஆன்மீகத்தை நம்புகிறோம். அந்த ஆன்மீகத்தை கூட வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஏழு நாள் இருந்தால் கூட எட்டு முறை விரதம் இருந்துகிட்ருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி விரதம் இருந்து கூட நமக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிறது. என்னை பொறுத்தளவுக்கு விரதம் இருந்தால் மட்டும் போதாது, விவரமாகவும் இருக்கணுங்கிற விஷயத்தை நிறைய முறை சொல்லிக்கிறோம்.
ம்.
அந்த மாதிரி விரதம் இருந்து விவரமாக இருந்து கூட நமக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிற கவலை இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் வந்து நம்ம அல்லும் பகலும் ஆண்டவனை கும்பிட்டு கூட நல்லது நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், அது மட்டும் இல்லாம குரு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்காக ஆன்மீக குறிப்பு காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ உங்களை பார்த்த உடனே தான் ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. நிறைய கேள்விகள் மக்கள் சார்பாக வந்து எல்லாருக்குள்ளயுமே இருக்கிறத நான் கேட்க போறேன். சமீப காலமாக மக்களுக்குள்ள இந்த ஆன்மீகம் மேலேயும் ஜோதிடம் மேலேயும் நம்பிக்கை அதிகமாயிடுச்சு. ஒரு ஜென்ரேஷன்ல எப்பவுமே எதுக்கு எடுத்தாலும் வந்து ஜாதகம் பார்க்கறது இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து முற்போக்காயிட்டோம், ஸ்டைல் ஆயிட்டோம்னு பார்க்கறத நிறுத்துனாங்க. இப்போ மறுபடியும் மக்களுக்கு நாட்டம் அதிகமாகுதே, அதை பத்தி உங்க கருத்து?
பொதுவாகவே இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய காலத்தில் வந்து எல்லோருக்குமே ஆசைகள் அதிகமாக இருக்குது, தேவைகளும் அதிகமாக இருக்குது.
ம்
இந்த ரெண்டுக்கு மேலே அதிகமாக போட்டிகள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. சாதாரண ஒரு வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து பேர் முயற்சி பண்ணக்கூடிய காலம் போய் இன்றைக்கி ஒரே ஒரு சின்ன வேலைக்கு கூட பத்து லட்சம் பேர் முயற்சி பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த தேவைகள் வந்து நமக்கு பூர்த்தி ஆச்சு அப்படின்னா ஓரளவு சந்தோஷமாக இருந்துகிட்டு இருப்போம். அந்த தேவைகள் பூர்த்தியாகாத பட்சத்தில் வந்து முயற்சிகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத உண்மை. இந்த காலத்தில் நிறைய பேருக்கு தேவைகளும் ஆசைகளும் அதிகமாக இருந்தது அப்படிங்கிறத விட அதற்கு மேலே முயற்சிகள் இருக்குது அப்படிங்கிறதும் மறுக்க முடியாது.
ம்
அந்த மாதிரி முயற்சி இருந்து கூட ஆசை நிறைவேறாத பட்சத்தில் வந்து ஆன்மீகத்தை நம்ப வேண்டிய ஆசை என்ற இரண்டெழுத்து நிறைவேறுவதற்கு ஆன்மீகம் என்ற ஐந்தெழுத்தை நம்ப வேண்டிய கட்டாயத்துக்கு எல்லோருமே தள்ளப்படுறோம் அப்படிங்கிறது உண்மை.
உண்மை.
இது மட்டுமல்ல, இந்த கலிகாலத்தில் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் அப்படிங்கிற தகுதிக்கு மேலே இப்படித்தான் வாழணுங்கிற ஒரு கொள்கை உள்ளவங்கள்லாம் கண்டிப்பாக இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை அடிப்படையாக கவனிக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னொரு உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த உலகத்தில் வந்து நன்மை இருக்குதோ இல்லையோ, ஆனால் உண்மையாக வாழணும் அப்படின்னா அதற்கு ஆன்மீகம் அப்படிங்கிறது நிச்சயமாக கை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. மற்றவங்க சொல்லக்கூடிய அறிவுரைகள் வந்து சில காலம், ஆனால் ஆன்மீகம் கொடுக்கக்கூடிய ஆறுதல் அப்படிங்கிறது உங்களுடைய ஆயுள் முழுவதும் வந்துகிட்டு இருக்கும். அதனால் நம்ம இவ்வளவு படிப்பு படிக்கிறோம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் யாராவது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கல்லூரி படிப்பு முடிச்சிருந்தாருன்னு வைங்களேன், அவர் அந்த ஊரில் அடையாளம் சொல்லுவாங்க. அந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர் தான் கல்லூரி வரைக்கும் போயிருக்கிறாரு, இவர் தான் பிஎஸ்சி படித்தார், இவர் தான் பியூசி படித்தார், அந்த பியூசி படித்த குடும்பமா அப்படின்னு கேட்பாங்க.
ஆ
அந்த அளவுக்கு அடையாளப்படுத்துது. இன்றைக்கி சாதாரண மனுஷனும் கூட அந்த பியூசி அப்படிங்கிறதுக்கு மேலே ஒரு பட்டம் அப்படிங்கிறதுக்கு மேலே இரண்டு மூன்று பட்டங்கள் வாங்கக்கூடிய தகுதி மிகுதியாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு படிப்பு படித்து இருந்துகிட்டு இருக்கிறோம், இவ்வளவு திறமையாக இருந்துகிட்டு இருக்கிறோம், இவ்வளவு முயற்சி இருந்துகிட்டு இருக்குது, இருந்தாலும் நம்ம நினைக்கிறத வந்து ஓரளவு கூட நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை ஆன்மீகத்தை நம்புகிறோம். அந்த ஆன்மீகத்தை கூட வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஏழு நாள் இருந்தால் கூட எட்டு முறை விரதம் இருந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி விரதம் இருந்து கூட நமக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிறது. என்னை பொறுத்தளவுக்கு விரதம் இருந்தால் மட்டும் போதாது, விவரமாகவும் இருக்கணுங்கிற விஷயத்தை நிறைய முறை சொல்லிக்கிறோம்.
ம்
அந்த மாதிரி விரதம் இருந்து விவரமாக இருந்து கூட நமக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிற கவலை இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் வந்து நம்ம அல்லும் பகலும் ஆண்டவனை கும்பிட்டு கூட நல்லது நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஜாதகத்தையாவது பார்க்கல அப்படிங்கிறது, இந்த ஜாதகத்தில் என்னதான் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்க்கறதுக்காக ஜாதகத்தின் மீது ஈடுபாடு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இவருடைய மனசில் என்ன நினச்சிருக்கிறாரு அல்லது இனிமேல் வருகிற காலத்துக்கு என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறத, அதாவது வருகிற காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத கூட இவர் நினைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஜாதக கட்டம் சொல்லுது இல்லையா? நீங்கள் திட்டம் போட்டு வைத்திருக்கக்கூடிய கொள்கைகளை எல்லாம் உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக சொல்ல முடியும். அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு படிப்பு படித்து தெரியாத ஒரு விஷயம் இந்த சாதாரண ஜாதகத்தில் தெரியுது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் சந்தோஷம் அப்படிங்கிறத விட ஆச்சரியப்படுறாங்க, ஆசைப்படுறாங்க, அதை கடைப்பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை.
ஓகே சார், உங்ககிட்ட நிறைய இளைய தலைமுறையில இருக்கிறவங்க வந்து இப்போ பார்ப்பாங்க, நிறைய வந்து கன்சல்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நம்ம எவ்வளவு திறமை இருந்தாலும் அந்த வார்த்தைகளாக இருந்தாலும் திறமைகளாக இருந்தாலும் முயற்சிகளாக இருந்தாலும் சரியான சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தும் பொழுது தான் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி உங்களுக்கு சகலகலவான சகலகலா வல்லமை சம்மந்தப்பட்ட திறமைகள் இருந்தால் கூட எந்த சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தணுங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய தகுதி இந்த ஜாதகத்தில் இருக்குது. அதை வந்து இந்த காலத்து இளைஞர் இளைஞர்கள் புரிஞ்சுக்கிட்டு சாதாரண வாழ்க்கையில் முன்னேறதுக்காகவோ அல்லது ஆசைப்படுறதுக்காகவோ ஜாதகம் பார்க்குறோம் அப்படிங்கிறத விட, அதாவது இளம் வயதில் பயம் அறியாத, இளம் வயது என்று சொல்லக்கூடிய பருவ வயதில் உருவத்தை பார்த்து இருக்கக்கூடிய அம்ச அம்சத்தில் கூட, இந்த காதல் என்ற விஷயத்தில் கூட கடவுள் என்ற விஷயத்தை, ஆன்மீகம் என்ற விஷயத்தை, ஆண் பெண் சம்பந்தப்பட்ட ஆசை என்ற அமைப்பில் கூட வந்து இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து கவனிக்கக்கூடியது. சந்தோஷமாக உல்லாசமாக இருக்கக்கூடிய தாம்பத்திய அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட அதாவது சரளமே இல்லாமல் இந்த ஜாதகத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இளைஞர் இளைஞர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம்தான். அதாவது காதலுக்காகவோ தாம்பத்தியத்துக்காகவோ அப்படிங்கிறத விட காலம் முழுவதும் நம்மளுடைய கொள்கை நிறைவேறுமா, காலம் முழுவதும் ஒன்று சேர முடியுமா என்ற விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இளைஞர் இளைஞர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வரவேற்கத்தக்க விஷயம்தான்.
சூப்பர் சார், ரொம்ப நன்றி. தெளிவான விளக்கத்துக்கு நன்றி சார்.
நன்றி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். அண்ட் அதே மாதிரி நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்த உங்களில் நிறைய பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டுமே, அதாவது முன்பதிவுக்கு மட்டுமே. நம்ம Rajayogam டிவியில் புத்தம் புது ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன்கள், தின பலன்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Rajayogam டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.